Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா construction cost stage by stage வந்து எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத பற்றி வந்து பார்க்கலாம். ஒரு சில பேர் வந்து ஒரு ஒரு பில்டிங் வந்து இருபது லட்ச ரூபா ஆகும் அப்படின்னா இருபது லட்ச ரூபாய் கையில் வச்சுட்டோ அல்லது வந்து லோன் வந்து சேங்ஷன் ஆகியோ வந்து வீடு கட்டுவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆகக்கூடிய செலவில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கையில் ரெடி பண்ணியிருப்பாங்க. மீதி வந்து முடிக்க முடிக்க வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒன்று லோன் வாங்கிக்கலாம், இல்லை வந்து வேறு யாராச்சும் கைமாத்தா வாங்கிக்கலாம், இல்லை வந்து நமக்கு ஒரு ஒரு பல்க் அமௌண்ட் வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துலேருந்து வரும், ஒரு இடத்த விற்கலாம். ஸோ அதனால வந்து நமக்கு ஒரு பல்க் அமௌண்ட் வர வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜாவது கையில் வந்து காசு இருக்குது. அதை வந்து அந்த சோர்ஸ் என்னவா வேணாலும் இருக்கலாம். அதாவது நமக்கு வந்து ஒரு பேங்க் லோன் வரலாம், இல்லை வந்து வேற ஒரு இடம் விற்று நமக்கு கிடைக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு இது இருக்கும். ஸோ ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜாவது கையில் வச்சுட்டு பில்டிங் கட்டுங்க. அப்படி கட்டாமல் இருந்தீங்க அப்படின்னா, அப்படி இல்லாமல் கட்டினீங்க அப்படின்னா நமக்கு வந்து பின்னாடி வந்து ப்ராப்ளம் வரும். அதாவது ஒரு ஒர்க்கு வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து எவ்வளோ செலவாகும்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம எந்த மந்தில் எவ்வளோ வந்து நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இப்போ வந்து ஒரு பில்டிங் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு இருபது லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். அந்த இருபது லட்ச ரூபாயில் நமக்கு பேஸ்மெண்ட்டை குழி பறிச்சு அதுக்கப்புறம் வந்து கீழே பிசிசி போட்டு காலம் எழுப்பி நமக்கு வந்து சுற்றி வந்து பேஸ்மெண்ட் கட்ட முடிக்கிற வரைக்கும் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து நமக்கு செலவாகும். அதாவது இருபது லட்ச ரூபாயில் இருபது பர்சன்டேஜ்னா நாலு லட்ச ரூபா, மினிமம் நாலு லட்ச ரூபா இருந்தால் தான் வந்து நம்ம அந்த பேஸ்மெண்ட் லெவலில் வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ இதில் வந்து மெட்டீரியல் பர்ச்சேஸு, அதுக்கப்புறம் வந்து லேபரு எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும். இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது என்ன அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கடையில் வந்து சிமெண்ட் வந்து எனக்கு இரநூறு மூட்டை வேணும், ஐநூறு மூட்டை வேணும்னு பணம் கட்டியிருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பர்சன்டேஜ் வந்து அதிகமாகும். நான் சொல்கிறது அப்போதைக்கு அப்போ நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கினீங்க அப்படின்னா தான் வந்து இந்த பாலிசி வந்து நமக்கு பொருந்தும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து நமக்கு வந்து பொருந்தும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்ட்ரக்சர், அதாவது நமக்கு வந்து சப்ஸ்ட்ரக்சர்ஸ் முடிஞ்சிருச்சு. அதாவது நம்ம நிலத்துக்கு கீழே இருக்கிற ஸ்ட்ரக்சர் முடிஞ்சுது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காலம், அதுக்கப்புறம் பீம், அதுக்கப்புறம் ஸ்லாப், ரூஃப் பீம் வந்து போடுவோம், ரூஃப் ஸ்லாப் வந்து போடுவோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நாற்பது சதவீதமான அமௌண்ட் வந்து நமக்கு தேவைப்படும். அப்போ நாற்பது சதவீதம் அப்படிங்கிறப்போ இது எட்டு லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படும். அப்போ வந்து நம்ம இது வந்து முடியிறப்பவே நமக்கு கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு செலவாயிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன இருபது லட்ச ரூபாயில் இப்போ பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகுது. அதாவது அறுபது சதவீதம் வந்து நமக்கு இதுக்கு ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு brick work. So brick work and plastering இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ்லேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு செலவாகும். ஒரு ரஃப்லி பத்து பர்சன்டேஜ்னு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு செலவாகும். அதாவது நம்ம பிரிக்கை கட்டி அதுக்கப்புறம் வந்து மேலே பூசுறதுக்கு இது இவ்வளோ செலவாயிரும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபினிஷிங் ஒர்க்கு. ஸோ ஃபினிஷிங் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து எழுபது பர்சன்டேஜ் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து மீதி இருக்கிற ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான். அந்த முப்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிறப்போ நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது. இந்த ஆறு லட்ச ரூபாய் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிளாஸ்டரிங் பண்ணி அதுக்கப்புறம் மேலே வந்து பட்டி பார்க்கணும், இல்லை பெயிண்ட் அடிக்கணும். அடுத்தது வந்து நம்ம ஜன்னல் நிலவு இதெல்லாமே வந்து வாங்க வேண்டியது வரும். அடுத்து வந்து டைல்ஸ் இருந்ததுன்னா டைல்ஸ் ஒட்ட வேண்டியது வரும். ஸோ இப்போ கீழே வந்து ஃபுல்லாக டைல்ஸ் வாங்கணும், டைல்ஸ் ஒட்டணும், அதுக்குண்டான கூலி கொடுக்கணும். ஸோ இப்போ இது எல்லாத்துக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா வந்து செலவாயிரும்.
ஸோ அப்போது பர்சன்டேஜ்னு பார்க்குறப்போ நம்ம ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ் வரைக்கும் இருபது சதவீதம், அடுத்து வந்து ஸ்ட்ரக்சர்ஸ் மேலே வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா நாற்பது சதவீதம், மொத்தம் அறுபதாச்சு. அதுக்கப்புறம் வந்து பிரிக் ஒர்க் ஒரு பத்து சதவீதம், எழுபது, மீதி இருக்கிற முப்பது சதவீதம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மற்ற ஒர்க்ஸுக்கெல்லாம் வந்து வந்துடும். ஸோ இப்போ இதுதான் வந்து நமக்கு ப்ரைஸ் பிரேக்கப்பு. ஸோ இதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷனோட காஸ்ட்டோட பிரேக்கப்பு. ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து என்னது நமக்கு சோர்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அதாவது இப்போ பேஸ்மெண்ட்டை வந்து பறிச்சிட்டோம், மேலே வந்து கட்டி எல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு மினிமம் வந்து ஒரு நாலு மாதத்துலேருந்து அஞ்சு மாதம் வரைக்கும் ஆகும். அப்போ அஞ்சு மாதத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் பணம் இருந்ததுனாவே வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டே சொன்னேன், ஒரு பில்டிங் ஸ்டார்ட் பண்ணுறப்போ உங்கள் கையில் ஒரு எழுபது சதவீதமாவது என்ன இருக்கணும், பணம் இருக்கணும். அப்புறம் வந்து என்ன பண்ணிக்கலாம், அந்த ஆறு மாத டைமில் நம்ம ஈஸியாக வந்து நம்மளால் வந்து தேவைப்படுற அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் பணம் கையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒர்க்கை ஈஸியாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து உங்களுக்கு எவ்வளோ எஸ்டிமேட் ஆகுது அப்படிங்கிறத உங்கள் பில்டிங்க்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.